எனக்கு நடந்த ஒரு விஷயம், இதே மாதிரி ஒரு ஆசை நான் வந்து செஞ்சு பார்த்தேன், அது நடந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to my channel. நம்ம நிறைய விஷயம் வந்து நினச்சிருப்போம், அது வந்து நிறைவேறாமல் இருக்கும். ஸோ அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அதுக்கு வந்து இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி வந்து பௌர்ணமி. ஸோ இந்த பௌர்ணமி நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலே இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். இந்த மாதிரி ஒரு மார்க்கர் எடுத்துக்கோங்க. இந்த பிரிஞ்சி இலைன்னு சொல்கிற அந்த பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் எந்த ஆசை நினைக்கிறீங்களோ அந்த ஆசை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நான் வந்து கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். ஏன்னா எங்களோட பெரிய கனவு அது. ஸோ கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு ஓம் ஹீம் ஹீம் அப்படின்னு நான் எழுதி வச்சுருக்கேன். இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தையும் சேர்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு மண் விளக்கு, கிளியாஞ்சட்டின்னு சொல்லுவாங்கள்ல, இதில் வந்து ஏற்றி இதை வந்து நீங்கள் எரிச்சு விடணும். ஸோ அந்த மாதிரி கிளியாஞ்சட்டியை வந்து எரிய விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன ஆசை வந்து எழுதியிருக்கீங்களோ அந்த இலையை வந்து இதில் வந்து எரிய விடுங்க. நீங்கள் அப்படி எரிய விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி டஸ்ட்டு கிடைக்கும். இதை வந்து நைட்டு வந்து நம்ம சந்திரன் இருக்கார்ல, மேலே நிலா, அந்த இது வந்து வாசப்படி, நம்ம வீட்டு வாசப்படி இல்லைன்னா மாடிக்கு முன்னாடி மேலே ஏறி நின்று நம்ம சந்திரனை நோக்கி நம்ம ஆசை வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி இதை வந்து ஊதி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக 3 மாதத்துக்குள்ளே அந்த ஆசை வந்து நிறைவேறும். உங்கள் ஆசை வந்து பெரிய ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா மாதந்தோறும் பௌர்ணமி அன்னைக்கு அது நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அதுக்கான ஒரு வழி பிறக்கும். அதுபடி நீங்கள் முன்னேறி போகிறதுக்கான ஒரு கதவு வந்து திறக்கும்னே சொல்லலாம். கண்டிப்பாக நிச்சயமாக இது வந்து நடக்கும். நான் நிறையா வாட்டி அனுபவப்பட்டிருக்கேன். அதனால தான் நானும் எழுதியிருக்கேன். நீங்களும் இதனால் பயன்பெறுங்க.